மக்களை நீங்கள் நல்லா வந்து யோசிச்சு பாருங்க. நான் இப்போ ஒரு ஆடியோ வந்து ப்ளே பண்ணுறேன். Soundharyaக்கு எதிராக எவ்வளோ பெரிய சதி நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம வந்து விரிவாக பார்த்துடலாம். இந்த ஆடியோ கேளுங்க.
போடுறான், இவங்களெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, Soundharyaவெல்லாம் கேட்கணுங்க அப்படின்னு சொல்லும்போது கீழே வர்ஷினி வந்து ஐ ஆம் தேர்.
அதாவது Shivakumar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Soundharya பக்கம் ஒரு நாயம் இருக்குல்ல, அந்த நாயத்தை வந்து உடச்சி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி Soundharyaக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அநீதி நடந்திருக்குது. முத்துக்குமாரோட பிஆர் டீமோட தலைவன் ஒருத்தன் இருக்காங்க வெளியே, அவன் பேரை சொன்னால் கூட வந்து நம்ம சேனலுக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பான். அவன் பேர் வந்து ஜோக்கர்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜோக்கரில் இருக்க ஜேல தான் அவனுடைய பேர் வந்து ஆரம்பிக்கும். அவன் இவன் ஏன் பேசினேன் அப்படின்னா, போன ஆறாவது சீசன்லுமே வந்து அண்ணன் அசீமானுக்கு எதிராக வந்து எப்படி தெரியுமா பேசியிருந்தான், அசீமானை வந்து முஸ்லீம் அப்படிங்கிறனால பாய்கள் கொண்டாடும் வெற்றி. எப்படிங்க அவர் வந்து தன்னை தமிழன் அப்படின்னு சொல்லி தான் ப்ரொஜெக்ட் பண்ணார். சரி அப்படின்னா முஸ்லீம் தானே, முஸ்லீம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, பாய்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லி விக்ரமனுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்ச அதே ஒரு ஜோக்கரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமனுடைய அடுத்து ஒரு ஜெராக்ஸாக இருக்கக்கூடிய ஒருத்தன் இருக்கான், அவன் தான் முத்துக்குமரன். அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக Soundharyaக்கு எதிராக பல சைத்திட்டங்களை வந்து செஞ்சுருக்காரு. அதில் மிகப்பெரிய சைத்திட்டம் தான் இப்போ Shivakumar அவர்கள் வந்து உடச்சி எல்லா பக்கம் கிழிச்சு விட்றாரு. அதில் வந்து இவருக்கு இவருக்கும் ஆனந்திக்கும் ஃபஸ்ட்டு காலையில் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அந்த கான்வர்சேஷனில் ஆனந்தி வந்து Shivakumarகிட்ட என்ன ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து Soundharyaவுக்கு வந்து பிஆர் இருக்குது, அந்த பிஆர்னால் நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து Soundharyaவுக்கு பிஆர் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிருக்கீங்க, அதை வந்து சொல்லாதீங்க. அதே மாதிரி முத்துக்குமரன் பிஆரால் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கல்ல, அதை வந்து வெளியே சொல்லாதீங்க, ஏன்னா உங்கள் மனைவிட்ட வந்து அந்த ஜோக்கர் அப்படிங்கிறவர் வந்து பேசிட்டாரு. எப்படிங்க விஜய் சிவா அவர்களுடைய மனைவிட்ட வந்து ஜோக்கர் வந்து பேசிட்டாரு அப்படின்னு இந்த ஒரு சப்ஜெக்டை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கு வந்து சிவா அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி Soundharya வந்து நெகட்டிவ் பிஆர் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு நடந்த விஷயங்களை நானும் வந்து சொல்லத்தானே செய்வேன் அப்படிங்கும்போது தான் எத்திக்ஸ் இல்லையா அப்படிங்கிற ஒரு மேட்ரு வருது. அப்போ வந்து சிவா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்போ உங்களுக்கு எத்திக்ஸ் இருக்கா, Soundharya ஃபேன்ஸுக்கு வந்து எத்திக்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களே, அப்போ உங்களுக்கு எத்திக்ஸ் இருக்கா அப்படிங்கிறதான் இந்த சப்ஜெக்ட் வந்து மாறுது. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு அந்த அவருக்கு ஒரு ஆனந்தி வந்து ஒரு கேவலமான விஷயத்தை வந்து பண்ணி விட்ருப்பாங்க. பாத்ரூமில் வந்து எட்டி பார்த்துட்டாரு அப்படிங்கிறது அதெல்லாம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து பார்த்தோம். இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து ஆனந்தி உள்ளே வரும்போதும் அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு பேர் உள்ளே வரும்போதும் நான் வந்து Soundharya வந்து எக்ஸ்போஸ் பண்ணேன், Soundharyaக்கு வந்து பிஆர் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சொல்லிட்டு சர்ச்சை முடிஞ்சது.
அது வந்து நம்ம வர்ஷினியே வந்து சொன்னாங்க. அங்கே ஒருத்தன் வந்து Soundharya பிஆர் இருக்குன்னு எக்ஸ்போஸ் பண்ண சொன்னான், ஐ ஆம் தேர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு Soundharya வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே வந்துட்டு Soundharyaவை ரெண்டு மூணு நாள் வந்து அட்டாக் பண்ணாலும் கடைசியில் நேற்று என்ன வர்ஷினி வந்து சொல்லுச்சு, Soundharyaவுக்கு வந்து Soundharyaவை என்னை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு, வர்ஷினி வந்து சொல்லியிருக்குது. அப்படி பார்க்கும்போது இதாங்க ஆர்கானிக் அப்படின்னு சொல்லி முழுவதுமாக இந்த பிஆர் டீமோட மொத்த மொத்த மோத்திரை வந்து சிவா அவர்கள் வந்து கிழிச்சு விட்ருக்காரு மக்களை. வேற லெவல் சம்பவம். இந்த வீடியோவை எடுத்து எல்லா பக்கமும் பரப்பி விடுங்க. நன்றி, வணக்கம்.